நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த கோவில்களில் வழிபாடுகள்லாம் என்ன என்ன, எது எதற்கு ஏன் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ஆகமங்கள் என்ன. ஏன்னா இந்தந்த சைவம்னு சொன்னோன்னாக்கு இருபத்தெட்டு ஆகமம், வைஷ்ணவத்தில் பாஞ்சராத்திரம் வைகானசம் என்று உண்டு. சில பொதுவான விதிமுறைகளை கோவில்களில் நாம் செய்ய வேண்டியது என்ன? கோவிலுக்கு போகும்பொழுது குளிச்சுட்டு அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதை முடிச்சுட்டு போக அப்படின்னு போகணும். சில கோவில்களுக்கு உள்ள போகும்பொழுது இந்த மேலாடை அணிந்திருந்தால், சில கோவில்களில் இந்த கேரளா கோவில்கள்லாம் சட்டை பனியன் அணிந்து கொண்டு வரக்கூடாது, இதெல்லாம் ஒரு ஆடை குறிப்புகள் எழுதி வச்சுருப்பாங்க, தெரியுதா? இங்கேயும் சில கோவில்களில் உண்டு உண்டு. தயவு செய்து யாரும் அதை வாத பிரதிவாக பிரதிவாதம் தர்க்கம் செய்யாதீர்கள், வேண்டாம். புரியுதா? காரணம், ஏதோ கோவிலில் வர்றவர்களில் நம்ம அப்படியே பெரிய பாடி பில்டர் உடல் அழகை பார்த்து விடுவார்கள். சத்தியமாக அந்த நோக்கத்தில் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்குள்ள எது என்ன விதமான பேதங்கள் இருந்தாலும் சரி, ஆனால் நோய் என்பது எந்த விதமான பேதமும் பார்ப்பது கிடையாது. பணக்காரங்களுக்கு வரும், ஏழைக்கு வரும், படித்தவங்களுக்கு வரும், பதவியில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, விட்டு வைக்காது. தெரியுதா? அப்போ கோவிலுக்கு போகும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் கோவில்களுக்கோ மகான்களையோ தரிசனம் பண்ணும் பொழுது மகான்கள்லாம் நீ சட்டையை கட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறது இல்லை, சொல்கிறது இல்லை. நாம் சட்டையை கட்டிட்டு போகிறோம், தெரியுதா? அது எதற்காக? அங்கே ஆரம்பித்து இப்போ கோயிலுக்குள்ளே நுழைய போகிறோம். ஒருவேளை கோவில் அந்த வாசப்படி வரைக்கும் இந்த சட்டை மேலாடை அணிஞ்சிருந்தால் கூட சரி, எடுத்துட்டு ஒரு அங்கவஸ்திரம், அதாவது இன்னும் ஒரு சின்ன துண் துண்டு வச்சு கட்டிக்கோங்களேன், புரியறதா? காரணம் என்ன என்றால், அந்த ஆலயத்தில் அந்த கோவிலில் ஏராளமான மகான்களும் தபஸ்விகளும் இருந்து பூஜை பண்ணின இடம் அது. அந்த அந்த கோவில்களில் இந்த அதிர்வுகள் இருக்கும். அதிர்வுகள், இந்த வைப்ரேஷன்னு நோ சொல்கிறாளே, அது அதிர்வுகள் இருக்கும். அது நாம் அப்படி உள்ளே நுழைஞ்ச உடனே ஆடை இல்லாத நம்ம உடம்புல அப்படியும் அழகாக பதியும், அழகாக பதியும். உடம்புல இருக்கிற கெட்டதெல்லாம் இப்படி உள்ளே போயிட்டு அது பண்ணி இதை பண்ணி அங்கே அப்படி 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 எல்லாம் முடிச்சுட்டு வர்றோம். விலகிடும் ஐயா, விலகிடும்மா.
கவலையே படாதீங்கோ. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோவிலில்லா ஊரில் குடி இருக்க வேண்டாம்னு சொன்னதெல்லாம் தமிழை கொட்டி கிடக்க விவரம் தெரியாமலா சொல்லி வைத்து விட்டு போனார்கள். அதனால கோவிலுக்கு போகும்பொழுது முடிஞ்ச வரைக்கும் மேலாடை இல்லாமல் போவது அவ்வளவு நல்லது. இப்போ உள்ள நுழைஞ்சிட்டோம். அப்படி உள்ள நுழையும் பொழுது சில கோவில்களில் படிக்கட்டு இருக்கும், படிக்கட்டு இருக்கும். அது சில பேர் தாண்டி போயிடுவாங்க, சில பேர் இப்படி தொட்டு இது பண்ணிட்டு அதை ஒரு அதை காலால் மிதிச்சிட்டு போவாங்க. இதை தாண்டி போகணுமா, மிதிச்சின்னு போகலாமா? இதில் ஒன்று இது கிடையாது, விதிமுறைகள் என்பது கிடையாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் விதிமுறை கிடையாது, சாஸ்திரமும் கிடையாது. இது என்னன்னாக்க, அந்த படிக்கட்டில் சில இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சில பேர், அதாவது ஒரு கணவன் மனைவியா அல்லது ஒரு நாலு பேர் அப்படி சேர்ந்து அப்படி வணங்குற மாதிரி அவர்களுடைய அந்த பிம்பங்கள் முதுகு மட்டும்தான் தெரியும், முதுகு மட்டும்தான் தெரியும். சின்ன பிம்பங்கள், அதாவது பொம்மை மாதிரி அங்கே இருக்கும். ஒருவேளை அந்த கோவிலை கட்டின உத்தமோத்தமர்களாக இருப்பார்கள், அல்லது இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்த மகான்கள், ரிஷிகள், யோகிகள், தபஸ்விகள், சித்த புருஷர்களாக இருப்பார்கள். அதை நினைவுபடுத்துவதற்காக இது வந்தது, அங்கே வச்சிருக்கோம், தெரியுதா? அதை தொட்டு ஒத்திக்கிறது அதுக்காக. சில பேர் ஏன் அதை தாண்டி படுறாங்கன்னா, அவர்களை நாம் மிதிக்கக்கூடாது, நம்ம கால் அவங்க மேலே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏதானும் இந்த வரக்கூடிய பக்தர்களுடைய திருவடி என் மேலே படாதான்னு தான் அந்த உத்தமோத்தமர்கள் நினைத்திருக்கிறார்கள், அந்த அடியார்கள் ம் அப்படிங்கிற ஒரு தகவலும் உண்டு. ஆகவே இந்த படிக்கட்டு விஷயத்திலும் இது மூல இதில் சாஸ்திரத்தில் கிடையாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம ஒன்றும் யோஜனையே பண்ண வேண்டாம். கோவில்கள் போகும்பொழுது கால்கை அலமின்னு தான் போகணும். சில கோவில்களில் இதுக்குன்னு சில குழாயெல்லாம் வச்சுருக்கா. இன்னும் சில கோவில்களில் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த படிக்கட்டை நெருங்கும் பொழுதே கிட்டத்தட்ட ஒரு அரை அடி அல்லது முக்கால் அடிக்கு ஒரு சின்ன தண்ணி ஓட்டம் ஓடிண்டே இருக்கும். நம்ம அழகாக அதில் காலை நினச்சின்னு உள்ளே போகலாம், உள்ளே போகலாம், ஒன்றும் யோ பயப்பட வேண்டாம். இப்போ கோவிலுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. இப்போ முதல்ல என்ன பண்ணுறது ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். கோவிலுக்குள்ளே போன உடனே கொடிமரத்துக்கிட்ட விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். கொடிமரத்துக்கிட்ட மட்டும்தான், மறுபடியும் மட்டும்தான்ங்கிறத அழுத்தி சொல்கிறேன்.
நுழைஞ்சு கொடிமரத்துக்கிட்ட மட்டும். அதுவும் ஆண்கள் சாஷ்டாங்க நமஸ்காரம், பெண்கள் பஞ் அதாவது பஞ்சாங்க நமஸ்காரம். அப்படி பஞ்சாங்க நமஸ்காரம் என்றால் பஞ்ச அங்க நமஸ்காரங்கள். அதாவது இந்த தலை, இந்த ரெண்டு கை, இந்த ரெண்டு முழங்கால், இந்த அஞ்சு தான் பெண்களுடைய அங்கங்கள் பூமியில் படலாம். இதுதான் பஞ்ச அங்க பஞ்சாங்க நமஸ்காரம்னு சொல்லக்கூடியது. ஆம்பளைங்க பண்ணுற மாதிரி சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணக்கூடாது. இப்போ கொடிமரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணியாச்சு, நமஸ்காரம் பண்ணியாச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இடதுகை பக்கமாக வரோம். அதாவது நமக்கு இடதுகை பக்கமாக அப்படி வரும்பொழுது தயவு செய்து வேக வேகமாக அப்படியே அப்போ அறக்க பறக்க வர வேண்டாம். அப்படி மென்மையாக நடக்கலாம், மென்மையாக நடக்கலாம். காரணம், இன்று பல கோவில்களில் மாறி இருந்தால் கூட இன்றும் திருநெல்வேலியில அப்படிப்பட்ட கோவில்கள் இருக்குது. அந்த கோவில்கள்லாம் அதாவது முறைப்படி கட்டப்பட்ட அந்த ஆலயங்கள் கோவில்களில் ஒரே டைல்ஸை போட்டு அது இது இதெல்லாம் கூடவே கூடாது. அதை ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். தெரியுதா? இப்போ கொடி மரத்துக்கிட்ட விழுது நமஸ்காரம் பண்ணிட்டு இடதுக்கு பக்கம் வந்து நடக்கிறோம். நடக்கும் பொழுது ஏன் மெல்லமாக நடக்க நடக்க முடியாது சொல்ல சொல்லியிருக்கு இந்த ஆகம வழிபாடுகளில் இதிலெல்லாம் அப்படின்னாக்க, நம்ம காலில் செருப்பு இல்லாமல் தான் நடக்கிறோம். தெரியறதா? மறுபடியும் சொல்கிறேன், கீழே டைல்ஸ் இல்லை, நிஜமான அந்த பாதை தரை. அது எப்படி தெரியுமா அமைச்சிருப்பார்கள் அவர்கள்? இது அந்த காலத்து செங்கல், அந்த காலத்து செங்கல். அதாவது அந்த செங்கல்லாம் இந்த கடைகள்லாம் கிடைக்காது, இதுக்குன்னே உருவானது. அதை தண்ணியில் போட்டிங்கன்னாக்க நல்லா இவ்வளோ பெருசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய செங்கலை நீங்கள் தூக்கி தண்ணியில் போட்டிங்கன்னா மொதக்கும் ஐயா, மொதக்கும் மொதக்கும். இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி போட்டால் கூட தண்ணிக்குள்ளே போயிடுறது. ஆனால் இவ்வளோ பெரிய செங்கலை அது மிதக்கின்றதுன்னா அப்போ அதில் ஏதோ இருக்குது. தெரிகின்றதா? அதில் கொஞ்சம் சுட்டது சுடாதது, சிலது கருப்பு படிஞ்சிருக்கும், அதெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட கற்களை ஒரு ஒரு கல் இப்படி பாவி இருக்கும். அதாவது இது ஒரு கல்லுன்னு வச்சுக்கோங்க, செங்கல், இது ஒரு செங்கல். அதை இப்படி நேராக வச்சுருப்பாங்க. அதாவது செங்கலினுடைய மேற்பகுதி இப்போ நமக்கு தெரியுது. இது முடிஞ்ச உடனே இதே மாதிரி வைக்க மாட்டார்கள். இந்த செங்கல்ல பக்கவாட்டில் நிமித்தி வச்சுருவாங்க. அதாவது ஒரு கழிச்சு படுக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த முறையில் இந்த நீளத்துக்கு அதுவும் நான்கு கற்களோ ஐந்து கற்களோ ஆறு கற்களோ அப்படி அப்படி பக்கவாட்டில் அப்படியே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அந்த கற்கள், அதாவது இந்த பலாப்பழம், சில பழங்களில் மேலே ருத்ராட்சம் வச்சுக்கோங்களேன், அதில் எல்லாம் மெல்லிசாக ஒரு கூர்மையாக ஒரு ஒரு முள் முள்ளு முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். தெரியறதா? அந்த பலாப்பழத்தில் மலா இந்த ருத்ராட்சத்தில் இருக்கிற மாதிரி அந்த க இதில் அப்படி மெல்லிசாக மெல்ல மெல்ல அப்படி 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 முக் முட்கள் மாதிரி இருக்கும். நாம் அதில் காலை வச்சு அப்படி நடக்கும் பொழுதோ, செருப்பு இல்லாத கால்னு சொல்லியிருக்கேன், அப்படி நடக்கும் பொழுது மெல்லமாக இது கால்பட்டு கால்பட்டு அப்படியே உடம்புல இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் அப்படியே வெளியில் போயிடும். இன்று இதை அக்கு பிரஷர் என்று சொல்கிறீர்களே, ஆட்டி படைச்சிட்டு போயிட்டாங்க முன்னோர்கள்லாம். அப்படி மெல்லமாக இப்படி நடந்து அப்படியே அந்த அந்த சன்னதியில், அதாவது இடதுகை பக்கமாக வரும் பொழுது அப்படியே வரும்பொழுது அங்கே முதல்ல நர்தன விநாயகர் அது இதுன்னு இருக்கும். அப்படியே மெல்லமாக அப்படி பிரகாரம் வலம் வரும் பொழுதே உடம்பில் இருக்கக்கூடிய பலவிதமான கெட்டதுகளும் அப்படியே துர் நீராக அழகாக இந்த காலில் இருக்கக்கூடிய அந்த இது குத்தி குத்தி அழகாக தானே வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் உள்ளே போ போகிறோம், கோவில் இப்போ உள்ளே போகிறோம். இவ்வளவு நேரம் நடந்த பாதை வேறு, கோவில் உள்ளுக்குள்ளே இதே மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கக்கூடிய அந்த பாதை, அந்த செங்கலை வச்சு கட்டப்பட்ட பாதை அல்ல அது. கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இந்த பக்கம் பிள்ளையார், அந்த பக்கம் முருகன் இருப்பார். தெரியறதா? பிள்ளையார்கிட்ட, பிள்ளையாரிடம் ஆண்களும் பெண்களும் செய்ய வேண்டியது இல்லை, ரெண்டு பேருமே யாராக இருந்தாலும் சரி, இப்படி குட்டிக்கலாம், அப்படி தலையில் குட்டி கொள்ள வேண்டும், குட்டி கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தது தோர்பிகி கர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோப்பு கர்ணம், அதை போடணும். இந்த தோப்பு கர்ணத்தை தயவு செய்து பெண்கள் போடக்கூடாது. இது நிஷித்தம், விலக்கப்பட்டது. பெண்களுக்கு தோப்பு கர்ணம் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. காரணம் என்ன என்றால், பெண்கள் வயிற்றுக்குள்ள கர்ப்பப்பை இருக்கு, கர்ப்பப்பை இருக்கு. இப்படி அவர்கள் கோவிலில் உட்காந்து தோப்பு கர்ணம் போட்டாக்க அதுக்கு பாதிப்பு வந்துவிடும், தெரிகிறதா? அதனால தான் பெண்களுக்கு தோப்பு கரணம் கிடையாது அப்படின்னு வச்சிருக்கிறது. ஆண்கள் போடணும். ஆண்கள் இப்படி குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு தடவையாவது போடுங்களேன். என்ன காசா பணமா?
டாக்டருக்கு கொடுக்கக்கூடிய காசு பணம் மிச்சம் ஆகும். அப்படி உக்காண்டு உக்காண்டு அப்படி எழுந்தோன்னாக்கா ஒரு ஆறு தடவையாவது இதெல்லாம் தானே நம்ம செயல்பாட்டுக்கு வந்துடுமே. இல்லை இங்கே என்னவோ வலிக்கிறது வலிக்கிறது இழுக்கிறது, ஒன்றும் வராது ஐயா, ஒன்றும் வராது ஐயா. தோர்பிகி கர்ணம்ங்கிறது. இப்போ அடுத்தது, இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, பிள்ளையார் சந்நிதியை பார்த்துருக்கோம், முருகனை அப்புறமா தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பிள்ளையார் அந்த அதுவும் இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் தான் மூலவர் இருப்பார். தயவு செய்து பிள்ளையாரிடம் தோர்பிகி கர்ணம்ங்கிறத அதை மட்டும் போடுங்கோ, தோப்பு கர்ணத்தை மட்டும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அடியேன். அந்த கொடிமரம் இருக்கு இல்லையா, துவஜஸ்தம்பம்னு சொல்கிறோமே, அங்கே மட்டும் தான் விழுந்து நமஸ்காரம் செய்யலாம், விழுந்து வணங்கலாம். அப்படி தரையோட தரையா. அதை தாண்டியாச்சுன்னா உள்ளே எந்த சந்நிதியிலும் யாரும் விழுந்து வணங்கக்கூடாது. அப்படி தரையில் விழுந்து கூடாது. யாராக இருந்தாலும் சரி, அந்த கொடி மரத்தை தாண்டியாச்சுனாக்க கோவில் உள்ளே யாருக்கும் நாம் நமஸ்காரமும் செய்யக்கூடாது, கூடாது, கூடாது தான். தெரியுதா? எந்த சந்நிதியிலையும் தலையில் விழுந்து வணங்கப்படாத உள்ளுக்குள்ள மூலவர் சந்நிதி உள்பட இந்த கோவிலில் எந்த ஒரு விக்கிரகத்தையும் நாம் தொடக்கூடாது. கோவிலில் பூஜை பண்ணக்கூடிய சிவாச்சாரியாரோ பட்டாச்சாரியாரோ அந்த சுவாமி மூலவரை தொட்டு பூஜை செய்கிறார்கள், எல்லா அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ணுறாங்க, மாலை சாற்றுகிறார்கள், இல்லைன்னு சொல்லலை. நினைவில் வைத்து கொள்ளுங்கள், அந்த சிவாச்சாரியாரோ அந்த பட்டாச்சாரியாரோ அவர்கள் ஆச்சாரிய புருஷர்களாக இருந்தாலும் சரி, பூஜா காலங்கள் தவிர மற்ற நேரங்களில் அவர்களே அந்த சுவாமியை தொடக்கூடாது. ஆகம சாஸ்திரம் கூடாது, கூடாது, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அது உங்கள் சௌரியம். ஒரு வங்கி அதிகாரி, பேங்க் மேனேஜர், அங்கே அவர் எந்த ரூமுக்கு வேணாலும் போகலாம், இஷ்டப்படி என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்குன்னு சொல்லிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை நேரம் கெட்ட நேரத்தில் வந்துக்கிண்டு அவர் கதவை திறந்து அந்த ரூம் இந்த ரூம் எல்லாத்தையும் சந்தேகம் வந்துடும் ஐயா, சந்தேகம் வந்துடும். அந்த வங்கியினுடைய நிர்வாகியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்கள் தலைமை அலுவலகத்துக்கு கேட்டு நாளைக்கு இந்த மாதிரி சமாச்சாரம் நாம் போய் இது இது கொஞ்சம் சோதனை பண்ணணும் பார்த்துக்கணும் அப்படின்னா அவர்கள் கூட யாராவது ஒரு ஆள் அதை வச்சுன்னு தான் பண்ணணும். இதெல்லாம் இந்த லௌகீகத்திலேயே இவ்வளவு வச்சிருக்கீங்க, தெரியுதா? உள்ளே கொடிமரத்தை தாண்டி போய்விட்டால் எந்த ஒரு சந்நிதியிலும் யாரும் விழுந்து வணங்கக்கூடாது. அதை த அது மட்டும் இல்லை, எந்த ஒரு சுவாமி விக்கிரகத்தையும் நாம் தொடக்கூடாது.
ஒவ்வொரு சுவாமியும் ஆஹா அது எவ்வளவு அழகாக தொட்டு முத்தா கொடுத்து கூடவே கூடாது. அந்தந்த சுவாமி சன்னதிகளில் நின்று ஏதானும் உங்களுக்கு ஸ்லோகம் ஸ்தோத்திரம் தெரியும்னா அதை மட்டும் சொல்லலாம். தெரியறதா? பிள்ளையாரா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. நாலே வரி சொல்லிட்டு நகர்ந்துக்கோங்க. பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருக்காரா? தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் சொல்லுகின்றேன். ஆஹா, பின்னாடி வர்றவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அங்கே சுவாமி சன்னதி முன்னால் நின்று அந்த எந்த சன்னதியாக இருந்தாலும் சரி, அந்த உள்ள நுழையும் பொழுதே ஆண்கள் கை சுவாமியை நமஸ்காரம் பண்ணும் பொழுது கைகள் இரண்டும் கூப்பிய கையாக தலைக்கு மேல் இருக்க வேண்டும். இப்படி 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 தெரியறதா? உச்சி மேல் கூப்பிய கையர்னு நக்கீரர் சொல்வார். இதை அவருடைய திருமுருகாற்றுப்படையில் அங்கே வருது. அதே சமயம் ஆ பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் கை எந்த ஒரு வழிபாட்டிலும் எப்போதும் இந்த நெஞ்சை தாண்டி அப்போ பெண்களுக்கு இதெல்லாம் கிடையாது, தலைக்கு மேலே இது இதெல்லாம் கிடையாது, இவ்வளவுதான். இதற்கு மேல் அவர்கள் கூடாது. தெரியுதா? இப்போ தட்சிணாமூர்த்தி கிட்ட நிற்கிறோம். அங்கே நின்று கல்லாலின் புடையமர்ந்து நான் மறி ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கு இறந்த பூர்ணமாய் மறைக்க அப்பாலாய் எல்லாமாய் அல்லவுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். தெளிவாக இருக்கு. பரஞ்சோதி முனிவர் எழுதின தட்சிணாமூர்த்தி தியானம் தியான ஸ்லோகம். அதுக்கு முன்னாலேயோ அல்லது பின்னாலேயோ அப்படிப்பட்ட ஒரு எளிமையான த பாட்டு வல்ல. அடுத்தது அது இல்லையா எந்தன்றது எனக்கு தெரியும். சொல்லுங்கோ, குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரகா குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ரெண்டு வரி சொல்லிட்டு அந்த அங்கே போய் சத்தமாக பாடுறேன், நான் பெரிய பாடு இதெல்லாம் படாது. சொல்லும் பொழுது கூட உதடுகள் அசையட்டும், உள்ளத்தால் சொல்லுங்க. இப்படியே போகிறோம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், எந்த விக்கிரகத்தையும் யாரும் தொடக்கூடாது. அப்படியே இப்போ கர்ப்ப கிரகத்தில் மூலவர அங்கே அந்த கோவில் உள்ளே உள்ளே சொல்லுங்க, அப்படியே சுற்றி வந்துட்டுருக்கோம். பின்னாடி நிற்கிறோம். பின்னாடி கூட போயிட்டு, அதாவது சுவாமி பின்னால் இப்போ நாம் தொடுறேன், தயவு செய்து தொடாதீர்கள்.
அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியரோ பட்டாச்சாரியரோ கூட அதை தொடப்படாதுன்னு இருக்கு. நேராக அப்படியே மெல்லமாக மென்மையாக அப்படி நடந்து வந்தால் இந்த சண்டிகேஸ்வரர்னு இருப்பார். அந்த சண்டிகேஸ்வரர்கிட்ட நாம் வரும்பொழுது பார்த்தாக்க இன்னைக்கு சண்டிகேஸ்வரர், இங்கே சண்டிகேஸ்வரர்னால் அதோ அந்தண்ட நவகிரகம் இருக்கும், நவகிரகம் இருக்கும், எதிர்பக்கமாக அந்தண்ட இருக்கும். தயவு செய்து இந்த சண்டிகேஸ்வரர் சந்நிதியிலும் நவகிரக சந்நிதியிலும் இன்று நாம் ஒரு சிலர்களை தவிர மிச்சம் எல்லாருமே ஒரு மாபெரும் தவறு, அது பாவம், அது செய்யக்கூடாது, ஆனால் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். தெரிகிறதா? அந்த சண்டிகேஸ்வரர் சந்நிதியிலும் இதோ இந்த நவகிரக சந்நிதியிலும் என்ன தவறுகள் நடக்கின்றன, அங்கே முறையாக வழிபாடு செய்வது எப்படி என்பதை நாம் அடுத்த நிகழ்ச்சியில் தரிசிக்கலாம். அந்த பரம்பொருள் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.